அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
Allah சுப்ஹானஹு தஆலா மிகவும் விரும்பக்கூடிய ஒரு பெருமதியான அமலினை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவினில் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒரு அமலை ஒரு மனிதர் செய்கின்ற போது Allah சுப்ஹானஹு தஆலா அவரை மிகவும் அதிகமாக நேசிக்கின்றான். இவருக்கு இன்னும் இன்னும் அதிகமான செல்வங்கள், இன்னும் இன்னும் அதிகமான பரக்கத்துகள், இன்னும் இன்னும் அதிகமான அல்லாஹ்வின் தரப்பில் வரக்கூடிய எல்லா விதமான சௌகரியங்களையும் Allah சுப்ஹானஹு தஆலா ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அந்த பெருமதியான விடயம் என்னவென்று சொன்னால் Allah சுப்ஹானஹு தஆலாவுக்கு நன்றி செலுத்துதல் ஆகும். Allah சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அருட்கொடைகளை கொடுத்திருக்கின்றான். சிலருக்கு சோதனைகளை கொடுத்திருக்கின்றான். எப்படியான சந்தர்ப்பங்களாக இருந்தாலும் அது நலவுகளுக்காக மட்டுமே அமையப்பெறும். எனவே நமக்கு நன்மை கிடைத்தாலும் சரி, நமக்கு தீய ஒரு விடயம் நடந்து விட்டாலும் சரி, முதலில் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துங்கள். ஒரு நல்ல விடயம் நடக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழுங்கள். அதே போன்று நமக்கு தீங்கு ஒன்று ஏற்படுகின்ற போதும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ஒருபோதும் மனிதனுக்கு தீங்கிழைக்க மாட்டான். மனிதன் தான் அல்லாஹ்வை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு விடயத்தை அல்லாஹ் தடுக்கின்றான் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மறைமுக நலவுகளை மனிதன் அறிய மாட்டான். அதனை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கின்றான். அதனால் தான் நமக்கு கிடைக்க இருந்த சில நலவுகளை தடுத்து வைக்கின்றான். எனவே நானும் நீங்களும் அனைத்துக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அவ்வாறு நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற போது Allah சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பரக்கத்தையும் அருளையும் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த தவற விடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.